Sadhguru, இந்த சித்தர்கள் மரபை பற்றி நீங்கள் சொல்லிட்டு இருந்தபோது இப்போ நம்ம நாட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, பிரசித்தி பெற்ற ஆலயங்கள், முக்கியமான கோயில்கள்லாம் சித்தர்கள் யாராவது samadhi ஆயிருப்பாங்க அப்படிங்கிறாங்க. அதனுடைய முக்கியத்துவம் எப்படிங்க சொல்கிறது?
இப்போ இந்த ஒரு புரிஞ்சுக்கிற தன்மை ரொம்ப மாறி இருக்கல இப்போதைக்கு. ஆனால் அடிப்படையாக ஒரு கோயில் உருவாக்குனது எதுக்குன்னா, அது ஒரு சக்தி சூழ்நிலை. பிரத்தியொரு மனிதனுக்கு, தனி மனிதனுக்கு அவனுக்குள்ளேயே அந்த ஒரு ஆன்மீக சக்தி தூண்டி வைக்கிறதுக்கு அவனுக்கு புரியாமல் இருக்கலாம். அவனுடைய ஆன்மீக சக்தி, அவனுக்குள்ளே இருக்க சக்தி, அவனு முழுமையான ஒரு மனிதனாக திறமைக்கரமாக உலகத்தில் வேலை செய்யணும்னா, எல்லாத்துக்கும் முக்கியமாக ஒரு மனிதத்தன்மை முழுமையாக மலரணும்னா அவனுக்குள்ள இந்த சக்தி தூண்டுதல் தேவை இருக்குது. இதுக்காக தான் இந்த யோகா, தியானம், பலவிதமான பயிற்சி சொல்லிக் கொடுக்குதுன்னா அதுக்காக. இது எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்க முடியல. இப்போ என்ன பண்ணுவோம், ஒரு கோயில் கட்டிட்டோம். இந்த கோயிலில் நாம் எந்த சடங்கை எதுவும் வச்சுக்கல, சும்மா வந்து உட்காருங்க, ஒன்றும் செய்ய தேவையில்லை, சும்மா வந்து 10 நிமிஷம் உட்காருங்க. நீங்கள் 10 நிமிஷம் கண் திறந்து பார்த்தா 1 மணி நேரம் 2 மணி நேரம் போயிருக்கும், உங்களுக்கே தெரியாது. என்னதுக்குன்னா தியானத்து தன்மை தானாகவே வந்துடும். என்னதுக்கு இதுக்கு தனித்தன்மையாக இந்த தியானத்து தன்மைக்காகவே நாம் உருவாக்கின ஒரு கோயிலாக இருக்குது. இதே விதமாக பலவிதமான மனிதனுடைய தேவைக்கு அதுக்கு ஒத்துவர மாதிரி கோயில்கள் பலவிதமாக நாம் உருவாக்கணும். இது எப்படின்னா, இது ஒரு பப்ளிக் பேட்டரி சார்ஜிங் மாதிரி. உங்களுக்கு ப்ரைவேட்டு உங்களுக்கே சார்ஜ் பண்ணிக்க தெரியலன்னா, குடும்ப வாழ்க்கையில் இருக்கிறவங்க காலையில் முதல்ல குளிச்சுட்டு கோயிலில் போய் கொஞ்சம் நேரம் உட்காந்து அதுக்கப்புறம் தான் உலகத்தில் இறங்கணும். எதுக்குன்னா, ஒரு தடவை உலகத்தில் இறங்கினா, செயலில் இறங்கிங்கன்னா அப்போது எந்த செயலே நடந்தாலும் சரி, சின்னது இருக்கட்டும் பெருசு இருக்கட்டும், எல்லா செயல்லையும் சிக்கிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. என்னன்னா லௌகிக்கத்து தன்மையே இப்படி தான். இப்போ 2 பேர் ஏதோ ஒரு டிரான்சாக்ஷன் நடத்துனா எனக்கு லாபம் வந்து அவங்களுக்கு லாஸ் ஆகும், உங்களுக்கு லாபம் வந்து எனக்கு லாஸ் ஆகும். அப்படின்னு பிரத்தியொரு டிரான்சாக்ஷன், இது வீட்டுக்குள்ளே கணவன் மனைவிக்குள்ளே இருந்தாலும் சரி, தாய் தந்தைக்கு குழந்தைக்கு இருந்தாலும் சரி, இல்லை ஒரு பிஸ்னஸில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, இல்லை உலகத்தில் பெரிய பெரிய அளவுக்கு இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் எனக்கு எது லாபமாக இருக்குதோ இன்னொருத்தருக்கு அது லாஸாக இருக்குது. இப்போது இந்த மாதிரி இருக்கிறப்போ உள்ளே நமக்கு ஒரு ஆன்மீக தன்மை, ஒரு சமநிலையான தன்மை நமக்கு வரலன்னா போன இடத்துல எல்லாமே அதே தான் நடக்கும். அதனால முதல்ல உலகத்தில் கால் வைக்கிறதுக்கு முன்னாடி நாம கொஞ்சம் டியூன் பண்ணிக்கணும். நமக்கே தியானம் இன்னொன்று தெரிஞ்சிருந்தா வேற, இல்லைன்னா கோயிலில் போய் உட்காந்துக்கணும். என்னதுக்குன்னா அந்த மாதிரி ஒரு சக்தி வலயம் உருவாக்கி வச்சிருக்காங்க. இந்த சக்தி வலயம் எப்படி வச்சு எல்லா கல்லு கோயில் கட்டி சக்தி எங்கே வந்துருச்சுன்னு கேட்டால், இப்போது இரும்பு வயர் தான் போட்டிருக்காங்க, எலக்ட்ரிசிட்டி ஓடுதா இல்லையா? சும்மா சோலார் பேனல் தான் இங்கே போட்டிருக்கிறோம், சக்தி வருதா இல்லையா? அதே விதமாக பல விதமாக நம்ம சக்தி உருவாக்குற ஒரு வாய்ப்பு இருக்குது. பொருள் தன்மையில் இருக்கிற சக்தி இருக்குது, இன்னொன்று பொருளற்ற தன்மையில் இருக்கிற ஒரு சக்தி இருக்குது. அது ரெண்டும் உருவாக்குறதுக்கு பல விதமான கருவி நம்மக்கிட்ட இருக்குது. இதுக்கு தான் நாம் பிரதிஷ்டைன்னு சொல்கிறோம். பல விதமான பிரதிஷ்டை இருக்குது. சும்மா கோயிலுக்குள்ளே போய் வந்தால் இந்த கோயில்ன்றது பிரார்த்தனை சொல்கிற இடம் இல்லை. இது எல்லாமே வெளிநாட்டிலேருந்து வந்த போட்டினாலே நாம் அப்படி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இல்லைன்னா நீங்கள் உங்களுக்கு கோயிலுக்குள்ளே போனால் இப்போ தமிழ்நாட்டிலே நல்லா எல்லாருக்கும் தெரியும், அங்கே நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கணும், கடவுளுக்கு அப்பீல் கொடுக்கணும்னு யாரும் சொல்லலை. அங்கே போனால் கொஞ்சம் நேரம் உட்காரணும்னு சொன்னாங்க. சொன்னாங்களா இல்லையா? கொஞ்சம் நேரம் சும்மா உட்காந்துக்கணும். என்னத்துக்குன்னா அங்கே ஒரு சக்தி இருக்குது, அது நாம் நம்ம உடல், நம்ம மனம், நம்ம உயிர் ஊறணும். அதில் அது கொஞ்சம் ஊறிட்டா நமக்கு வரும். அது ஊறணும்னா அதுக்கு சரியான மனப்பக்குவத்தில் உட்கார்ந்ததானே. அப்படின்னா கோயில் இல்லைன்னா வாழ முடியாதா? எது இல்லைனாலும் வாழ முடியும். எல்லாமே இதுக்குள்ளே இருக்குது. ஆனால் எல்லாருனால இதுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் எடுக்க முடிஞ்சதா? அதுக்கு ஒத்து ஒரு மாதிரி சூழ்நிலை இருந்தால் மட்டும்தான் அவனு தெரியுது. இதுக்குள்ளே இல்லாத ஒன்றும் அதுக்குள்ளே கிடையாது. எல்லாமே இதுக்கு படைத்தலுக்கு மூலமானதே இதுக்குள்ளே இருக்குது. ஆனால் அது வெளியே கொண்டு வரணும்னா அதுக்கு தேவையான சூழ்நிலை வேணும் தானே. அதுக்கு தேவையான சக்தி சூழ்நிலை உருவாக்குறதுக்கு தான் நாம் கோயிலுன்னு சொன்னோம். சித்தர் அவர் வாழ்க்கையில் மக்கள் முட்டாள்தனமாக கோயிலில் போய் வாழ்க்கையை சரியாக நடத்திக்காம அதுலேயே சிக்கிறாங்கன்னா அப்போது கடவுள் என்னடா இருக்கிறாங்க, உனக்குள்ளேயே இருக்கிறான படைத்தவன்னு எல்லாம் சொல்லுவாங்க. அதே நேரத்தில் என்ன எல்லாமே நானே நினச்சி அகங்காரமாக நடந்தால் அப்போ கோயிலில் போய் வணங்கிக்கோன்னு சொல்கிறாங்க. முக்கியமாக உங்கள் வாழ்க்கை ஒழுங்காக ஒரு உயர்ந்த நிலையில் நடக்கணுன்ற நோக்கத்தில் உருவாக்கின ஒரு கருவி, அது உபயோகப்படுத்துறதுல இருக்குது. கோயிலுக்கு போயிட்டே நான் ஒன்றும் பண்ணாமல் வீட்டில் உட்காந்து எல்லாமே நடக்கும்னு நினச்சா ஒன்றும் நடக்காது.